இன்று எனக்கு வெளிப்படுத்தின ஒரு காரியத்தை உங்களோட சொல்லி அர்ப்பணிப்போடு நம்ம ஜெபத்தில் நடத்த விரும்புகிறேன். ஆண்டவரிடத்தில் நம்மை அர்ப்பணிக்க போகிறோம். சகரியா 9:12 நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், அதை இன்றைக்கே நான் தருவேன், இன்றைக்கே நான் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்பிக்கையுடைய சிறைகளே நீங்கள் அரணுக்கு திரும்புங்கள். இன்று நம்ம எல்லாரும் எத்தனையோ நம் வாழ்க்கையில் இந்த உலகத்தில் ஆசைகளை நோக்கி நம்ம தேடி ஓடிக்கொண்டிருக்கலாம். இல்லை சில கனவுகளை தேடி ஓடிட்டு இருக்கலாம். எனக்கு இது கிடைக்குமா? சில சௌரியங்களை தேடி ஓடிட்டு இருக்கலாம். எனக்கு இது கிடைச்சா எவ்வளோ நல்லாயிருக்கும், எவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி எத்தனையோ காரியங்களை தேடி ஓடிட்டு இருக்கலாம். ஆனால் நம்ம காய்ந்து போயிருக்கலாம், கிடைக்காமல் இல்லை கிடைச்சும் காய்ந்து போயிருக்கலாம். பத்தலையே, எனக்கு திருப்தி கொடுக்கலையே, எனக்கு சமாதானம் நிறைவாலையே, சந்தோஷத்தை அனுபவிக்க முடியலையே அதில் அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்னும் காய்ந்து போயிருக்கலாம். அது என் வாழ்க்கைக்கு என்ன கொடுத்துருக்கு என்று நீங்கள் திரும்பி பார்க்கலாம். இல்லை நீங்கள் உதவியை நாடி ஓடிக்கொண்டிருக்கலாம். இவர் எனக்கு உதவி செய்வார், இல்லை இந்த நிறுவனம் எனக்கு உதவி செய்யும் என்று நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கலாம். இல்லை எனக்கு இந்த உரிமை இருக்கிறது, அது என்னை பாதுகாக்கும், இல்லை இந்த நியாயம் என்னை பாதுகாக்கும், என் வாழ்க்கையை நடத்தும், பொறுப்பெடுக்கும் என்று நீங்கள் இந்த நியாயத்தின் வழி எனக்கு இருக்கிறது என்று, இல்லை இந்த உரிமை எனக்கு இருக்கிறது என்று தேடி அதுவும் உங்களுக்கு மறுக்கப்பட்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, அதிலும் நீங்கள் ஏமாற்றம் அடைந்திருக்கலாம், இல்லாமல் போயிருக்கலாம். பாதுகாப்பே இல்லையே, நிழல் இல்லையே, எங்கு போய் நான் ஒழிந்து கொள்வேன், எங்கு போய் அடைக்கலம் நான் பெறுவேன், எங்கு போய் நான் உதவி பெறுவேன் என்று இன்னும் உங்கள் கை குறைவாக இருக்கலாம். இந்த நொந்து போன நிலைமையில் நம்மை ஆராய்ந்து பார்ப்போம் பிரியமானவர்களே. சரியான இடத்துக்கு தான் நம்ம போனோமா? கரெக்டான இடத்துல தான் தேடி போகணுமா? நிழலுக்கு கரெக்டான இடத்துக்கு தான் உதவி தேடி போகணுமா? இல்லையே பிரியமானவர்களே. ஒருவர் ஆணி பாய்ந்த கரத்தோடு நமக்கு ஆசிர்வதிக்க கை நீட்டி இருக்கிறார். அவரை மறந்திருக்கலாம் பிரியமானவர்களே, அவரை நம்பாமல் போயிருக்கலாம். இன்று நாம் மனம் கசந்து அழுது, ஆண்டவரே உம்மை நோக்கி நான் உதவிக்கு போகாமல், நீர் என் நம்பிக்கையாய் இருக்க வைக்காமல், நீர் என் ஆசையாய் இருக்க வைக்காமல் என் இருதயத்தை திருப்பி இருக்கிறேன் அப்பா, உம்மை விட்டு திருப்பி இருக்கிறேன், எனக்காய் ஜீவனை விட்டு இருக்கிற உம்மை விட்டு என் கண்களை நான் வேறு பக்கமாய் ஏறெடுத்திருக்கிறேன் சுவாமி, என்னை மன்னியும்.
என்னை மன்னியும், என்னை மன்னியும் என்று இன்று கேட்போம். பிரியமானவர்களே, உள்ளத்தை எல்லாம் இன்று ஆண்டவர் பக்கத்தில் முழுமையாய் திருப்ப இந்த வருஷத்தின் ஆரம்பத்தில் அர்ப்பணிப்போம். பிரியமானவர்களே, எத்தனை பேர் என்னோடு சேர்ந்து உள்ளத்தை இப்படி அவரிடம் அர்ப்பணிக்க தயாராக இருக்கிறீங்க? அவர் மன்னிப்பு இந்த நேரத்தில் நமக்கு காத்திருக்கிறது. நம்பிக்கையின் சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், அரணுக்கு திரும்புங்கள். என் மீது உங்கள் நம்பிக்கை வையுங்கள், நான் உங்கள் நம்பிக்கையை வீண் போக விடமாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உன்னை மன்னித்து கழுவி உன்னை என் பிள்ளையா எடுத்துக்கொண்டு உங்களுக்கு ரெட்டிப்பாய் திரும்பி கொடுப்பேன், ரெட்டிப்பான விதத்தில் திரும்பி கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ரெட்டிப்பான விதத்தில் தன்னை உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆண்டவர் உங்களோடு அவர் ஆவியாக ரெட்டிப்பான மடங்கில் நிரப்ப போகிறார். பிரியமானவர்களே, அவரை அனுபவிக்க செய்ய போகிறார். அவர் சந்தோஷத்தினால் நிரம்பி வழிய போகிறோம். இந்த நேரம் முதல் அது தொடங்குகிறது. அவரை பெற்று செல்லவே நம்ம வந்திருக்கிறோம். வேலை ஸ்தலத்துக்கு பெற்று செல்ல நீங்க வந்திருக்கிறீங்க, குடும்பத்துக்கு பெற்று செல்ல வந்திருக்கிறீங்க, வீட்டிற்கு அவரோடு பெற்று செல்ல நடந்து போக வந்திருக்கிறீங்க, உங்கள் கனவிற்கு நீங்கள் பெற்று செல்ல வந்திருக்கிறீங்க, உங்கள் ஊழியம் தரிசனம் நிறைவேற அவரை பெற்று செல்ல நீங்க வந்திருக்கிறீங்க, உங்க இருதயம் பூரிப்படைய அவரை பெற்று செல்ல வந்திருக்கிறீங்க. அப்பொழுது அவர் தம்மினால் நம்மை நிரப்பி என்ன செய்ய போகிறார்? ரெட்டிப்பான மடங்கில் அவர் சுதந்திரத்தின்படி தன் பிள்ளைகளுக்கு எல்லாம் ஆசிர்வாதத்தை ஊற்ற போகிறார். பிரியமானவர்களே, அவர் ஆவியினால் நிரப்பி அவருக்குள் அடங்கி இருக்கும் எல்லா சுதந்திரத்தின் ஆசீர்வாதத்தையும் நாம் அனுபவிக்க செய்ய போகிறார். நம்ம வாழ்க்கைக்கு தகுந்த ஒவ்வொரு ஆசீர்வாதம் எழுதி வைத்திருக்கிறார் ஏசப்பா. அதையெல்லாம் நம் மீது ஊற்ற போகிறார். அதற்கு தயாரா இருக்கிறீங்களா? அவர் ஆவியினால் இந்த நேரத்தில் நிரம்பும்படி ஒப்பு கொடுப்போமா? எத்தனை பேர் என்னோடு சேர்ந்து நீங்க கேட்க தயாரா இருக்கிறீங்க? பிரசாத் என்று ஒருவர் இருந்தார். அவர் மிகவும் கொடுமையான பாவங்களை செய்து கொடுமையான பழக்க வழக்கங்களை ஈடுபட்டேன் என்று சொன்னார். நான் விபசாரத்தில் கூட ஈடுபட்டேன், மோசமானவனா, மற்றவங்களை ஏமாத்துறவனாக நான் இருந்தேன். இப்படிப்பட்ட நாறி போன என்னுடைய பழக்க வழக்கங்களை பார்த்து யாரும் என் பக்கத்தில் நெருங்க மாட்டார்கள், என்னை வெறுத்தார்கள். இதனால் என் மனம் நொந்து போனது. என்ன என் வாழ்க்கை ஆகினது என்று நான் பார்த்து யாரும் என்னை நேசிக்கவே இல்லையே என்று தனிமையை நான் உணர்ந்தேன் என்று சொன்னார். இந்த நிலையில் அவர் 2000 வருடத்தில் எல்லூரில் இயேசு அழைக்கிறார் கூட்டம் ஒன்று நடந்தது. அங்கு ஜெப நேரத்தில் சகோதரன் Paul Dhinakaran அவர்கள் ஜெபிக்கும் பொழுது நேரடியாக ஆண்டவர் வெளிப்படுத்தப்பட்டு பிரசாத் என்று அவர் பெயரை சொல்லி அழைத்தார். அவர் பாவ வாழ்க்கையை அப்படியே காட்டி விவரித்து சொல்ல சொன்னார். இந்த பாவத்தின் குற்றங்களினால் என் கையில் ரத்தம் இருக்கிறது என்று நீங்கள் அழுகிறீர்கள் பிரசாத். ஆனால் ஏசப்பாவோ இந்த நேரத்தில் அன்போடு உன்னை தேடி வந்து தன் இரத்தத்தினால் உங்கள் பாவங்களை எல்லாம் கழுவி நீக்கி உன்னை சுத்திகரிக்கிறார் என்று சொன்னார். அப்படியே அவர் அந்த நேரத்தில் இளைப்பாறுதல் அடைந்து ஏசப்பாவின் சுத்திகரிப்பை பெற்று அவருடைய பிள்ளையாய் எல்லா ஆசீர்வாதத்தையும் அந்த நாள் முதல் பெற்றுக்கொள்ள தொடங்கினார். பிரியமானவர்களே, என்ன நடந்தது? அவர் திரும்பி போகும் பொழுது குடும்பம் ஆசிர்வதிக்கப்பட்டு ஒன்றாகினது, குடும்பம் விரிவடைந்தது, வீடு கட்டி அதில் வசிக்கும்படி அதை பெற்றுக்கொண்டார். அதுக்கப்புறம் இயேசு அழைக்கிறாருக்கு காணிக்கையா அவர் நன்றி என்று ஆண்டவரிடத்தில் கொடுக்கும் பொழுது அதை ஆசீர்வதித்து ஒரு டிராவல்ஸ் பிஸ்னஸை ஆண்டவர் ஏற்படுத்தி அதில் வண்டி வண்டியாக வாங்கி பிஸ்னஸ் செழிக்கும்படி செய்தார். இன்று எவ்வளோ ஆசீர்வாதமாக பாவியாகிய என் வாழ்க்கையை மறுரூபப்படுத்தி ஏசப்பா உயர்த்தி இருக்கிறார் என்று அவர் சாட்சி சொன்னார். இதுதான் உங்கள் எதிர்காலம் பிரியமானவர்களே. இந்த ஏசப்பா நம் மத்தியில் இருக்கிறார். ஏன் அவரிடம் நம் வாழ்க்கையை கொடுக்கக்கூடாது? நாம் கொடுப்போமா? எல்லாரும் சேர்ந்து நீங்கள் ஏசப்பாவிடம் ஒப்பு கொடுத்து கேட்கிறீர்களா? என்னோடு கூட சேர்ந்து கேட்குறீங்களா? ஏசப்பா, ஏசப்பா, நீர்தான் எங்களுக்கு எல்லாமா இருக்கிறீர். எங்கள் உதவி, எங்கள் பாதுகாப்பு, எங்கள் சந்தோஷம், எங்கள் சந்தோஷம், எங்கள் சந்தோஷம் நீர்தான் அப்பா, நீர்தான் என் நம்பிக்கை என்று கை நீட்டுகிறேன் சுவாமி என்று எல்லாரும் சொல்லுங்க. எல்லாரும் அவரை நோக்கி திரும்புங்கள் பிரியமானவர்களே, அரணுக்கு திரும்புங்கள் என்று ஆண்டவர் நான் உன் அரணா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எல்லாரும் கதறி அழுவோமா பிரியமானவர்களே? கதறி அழுவோமா? இந்த நேரம் நமக்கு எப்பொழுது கிடைக்கும் என்று சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. ஆண்டவர் அவர் மன்னிப்பை நமக்காக வைத்திருக்கிறார். அவரோடு ஒன்று சேர்க்கும்படி கரம் நீட்டி அன்பு செலுத்த நோக்கி வந்திருக்கிறார். பிரியமானவர்களே, இயேசுவின் பிள்ளைகளாய் அரணுக்கு திரும்புங்கள். ஏசப்பா, ஏசப்பா, நீர்தான் எங்களுக்கு வழி கொடுக்க முடியும் சுவாமி. இந்த புது வருடத்துல வழி உண்டாக்க முடியும் சுவாமி. நீர் இல்லைனா நாங்கள் அமிழ்ந்து போவோம், முறியடிக்கப்படுவோம் சுவாமி, வெட்கப்படுவோம் ராஜா, நடு தெருவுக்கு வருவோம் சுவாமி. நீர்தான் எங்களுக்கு போராடி உமக்குள்ளுள்ள வெற்றி, உமக்குள்ளுள்ள ஆசீர்வாதத்தில் எங்களை காத்து உயர்த்துவீரப்பா, உயர்த்துவீர். எங்கள் நம்பிக்கையே, எங்கள் நம்பிக்கையே என்று ஏசப்பாவிடம் ஒவ்வொருவரும் கதறி அழுவோமா? ஆண்டவரின் பிள்ளைகளே, ஆண்டவரை சேவிப்பவர்களே, ஆண்டவரின் ஊழியக்காரர்களே, ஒவ்வொருவரும் இயேசப்பாவை நோக்கி கதறி அழுது பெற்றுக்கொள்வோம். இப்பொழுது நம் ஒரே நம்பிக்கையாகிய அவர் நம் இருதயத்தை தேடி வருகிறார். நமக்குள் பிரகாசிக்க வருகிறார். நமக்குள் ஒளியாயிருக்க வருகிறார். அந்தகார ஆவிகள் எல்லாவற்றையும் அவர் முறியடிக்கும்படி, நம் வாழ்க்கையை தொடாதபடி, நம் ஊழியத்தை தொடாதபடி, நம் வீட்டை தொடாதபடி, நம் வழிகளை தொடாதபடி முறியடிக்க வருகிறார். கால்களின் கீழாய் சமாதானத்தின் தேவன் நசுக்க வருகிறார், நசுக்க வருகிறார், நசுக்க வருகிறார். இப்பொழுது சுவாமி நசுக்கி போடும், நசுக்கி போடும் அப்பா. விடுதலை பிறக்கட்டும் உம் பிள்ளைகளுக்கு, விடுதலை பிறக்கட்டும் ஊழியங்களுக்கு, விடுதலை பிறக்கட்டும் எங்கள் வாழ்வில், எங்கள் இருதயத்தில் அப்பா. திறந்து கொடுக்கிறோம், திறந்து கொடுங்க பிரியமானவர்களே. ஆம், உங்களுக்கென்று வைத்துக் கொள்ளாதீர்கள். இருதயத்தை தாராளமாக இயேசப்பாவிடம் திறந்து கொடுங்க. இப்ப அவர் இன்பம் உங்களை நிரப்புகிறது. இப்ப அவர் சமாதானம் உங்களை மூடி மறைக்கிறது. ஸ்தோத்திரம். இப்பொழுது தெய்வீக பலன் இறங்குகிறது, நம்பிக்கையின் பலன் இறங்குகிறது. சோர்ந்து போன இருதயங்களை பார்க்கிறேன். ஆண்டவர் இப்பொழுது அதில் பலனை பிறக்க வைக்கிறார். உங்கள் இருதயத்தை மறுரூபப்படுத்த ஆவியானவர் இறங்குகிறார். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. அதை விட்டுவிட விடமாட்டார் பிரியமானவர்களே, விட்டுவிட விடமாட்டார். உங்களுக்காக ஆவியானவர் போராடுகிறார். மிகுந்த கஷ்டத்தில் இருக்கிறீர்கள், மிகுந்த வருத்தத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் போராட்டத்தை விட்டுவிடலாம் என்று வந்திருக்கிறீங்க. இல்ல பிரியமானவர்களே, ஆவியானவர் உங்களுக்காக, இயேசுவின் ஆவியானவர் போராடுகிறார். ஆண்டவரின் ஆவியானவர் போராடுகிறார். ஜெயம், ஜெயம் உனக்கு உண்டு என்று உங்களுக்கு நல் வார்த்தை கொடுத்து எழும்ப செய்கிறார், எழும்ப செய்கிறார். எஸ், பெருமழை ஒன்று வருகிறது. அதற்கு இருதயம் மறுரூபமாகிறது, தயாராகிறது. ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவருடைய ஆவியானவர் நிரப்பும் இந்த வேளையில் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இப்பொழுது ஒவ்வொரு பாவ பழக்கத்திற்கும் மன்னிப்பு பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரை விட்டுவிட்டதற்கு, மறந்து போனதற்கு நாம் மன்னிப்பு பெறுவோம் பிரியமானவர்களே. மனம் கசந்து அழுவோம். எல்லாரும் இயேசு அழைக்கிறார் ஊழியர்களும் பணியாளர்களும் சேர்ந்து கூட மனம் கசந்து அழுவோம், நம்மை அர்ப்பணிப்போம். ஒரே ஜனமாக, ஆண்டவரின் பிள்ளையாக, ஒரே குடும்பமாக. இப்பொழுது ஆண்டவர் மன்னிப்பு அப்படி அழும் ஒவ்வொருவருக்கும் வருகிறது. மனம் திரும்பு, மனம் திரும்பு, ஆண்டவரிடத்தில் மனம் திரும்பு. ஆண்டவரே எங்களை ஏற்றுக்கொள்ளும் அப்பா, ஏற்றுக்கொள்ளும் சுவாமி. உம் அண்டையில் வந்து விழுகிறோம். எங்களுக்கு நம்பிக்கை வேற எதுவும் இல்லை அப்பா, இல்லை சுவாமி. நீர்தான் இந்த வருஷத்துல சுமந்து ஒவ்வொரு சுதந்திரத்தின் ஆசீர்வாதத்துக்குள்ளேயும் எங்களை நடக்க வைக்க வேண்டும் அப்பா. சிறு பிள்ளைகள் போல் சுமந்து கொள்ளும் சுவாமி, பிள்ளையாய் ஏற்றுக்கொள்ளும். இப்பொழுது அவர் ரத்தம் வந்து நம்மை சுத்திகரிக்கிறது, கழுவுகிறது.
கழுவுகிறது, கழுவுகிறது, எல்லாம் புதிதாகிறது. புதிய இருதயத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆவியின் பலத்தினால் நிரம்பின இருதயம் எதிர்காலத்தை உங்களை பார்க்க செய்து கம்பீரமாய் நடக்க, விசுவாச நடையில் நடக்க இப்பொழுது பலப்படுத்துகிறார். இன்பத்தில் நடக்க பரிசுத்த ஆவியானுடைய இன்பம் வருகிறது. ரட்சிப்பின் இன்பம் இப்பொழுது நிரப்புகிறது. பாவ பழக்கங்கள் நீங்கி செல்லுகிறது. பாவத்தின் வேர்கள் இப்பொழுது களைத்து எறிகிறார். உடைத்து ஆண்டவர் அந்த ஒவ்வொரு கட்டையும் எடுத்து போடுகிறார், எடுத்து போடுகிறார். பிசாசின் ஒவ்வொரு மாயமாலமும் நீங்கி செல்லுகிறது. திசை திருப்பாதபடி இளைஞர்களை பாதுகாத்துக் கொள்ளும், சிறுவர்களை பாதுகாத்துக் கொள்ளும் சுவாமி. அவர்கள் ஆவி உம்மால் கொழுந்து எரியட்டும், இயேசுவிற்காய் கொழுந்து எரியட்டும். அவளை உயர்த்தும்படி ஆசீர்வாதம் தேடி வருகிறது. ஒப்பு கொடுக்கும் ஒவ்வொருவர் மீதும் ஆவியின் மழை பொழிகிறது. நன்மை இப்பொழுது வாழ்வை நிரப்புகிறது. ஒவ்வொரு ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் உட்கொள்ளுங்கள், உட்கொள்ளுங்கள், உட்கொள்ளுங்கள். அப்படியே இறங்குகிறது, அப்படியே இறங்குகிறது. தலை நிமிர்ந்து நின்று சிறந்த நடை நடக்க செய்கிறார். தலை உயர்த்தி நடக்க செய்கிறார். எல்லாவற்றிலையும் சிறந்த பெயர், சிறந்த அவார்டை பெறும்படி செய்கிறார். சிறந்த புகழை பெறும்படி செய்கிறார். ஆண்டவர் சித்தத்தை பரிபூர்ணமாய் நிரப்ப செய்கிறார். அதற்கு வழிகள் திறக்கிறது. உங்கள் நடையை பலப்படுத்துகிறார். வெற்றி சிறக்க செய்கிறார், வெற்றி சிறக்க செய்கிறார். உயரு, உயரு ஆண்டவரின் பிள்ளையே, உயரு, உயரு, மேலே கொண்டு செல்லும் அப்பா. உம்மை பார்த்தே நடக்க செய்யும் அப்பா. உம் சுத்திகரிப்பிற்கு நன்றி, உம் நிறைவிற்கு நன்றி, உம் ஆசீர்வாதத்திற்கு நன்றி. நம்பிக்கையின் சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள். உங்களுக்காக இரட்டிப்பான ஆசீர்வாதம் பூரணமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நன்றி இயேசுவின் நாமத்தில், ஆமென்.